வணக்கம். உள்நாட்டு தொழில் மற்றும் ஏற்றுமதி சார்ந்த தொழில்களுக்கு தமிழக அரசு ஒரு அருமையான கடன் உதவி திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன்ஸ் ஸ்கீம் அப்படின்ற ஒரு திட்டம், AABCS அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழில் அல்லது புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய தொழிலுக்கு, அது ஏற்றுமதி ஆனாலும் சரி உள்நாட்டு வர்த்தகமானாலும் சரி, அதுக்கு இந்த தொழில் மூலயமா நமக்கு இந்த லோன் மற்றும் அதில் பெரிய அளவில் மானியமும் நாம் அவைல் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பல தொழில்களை வந்து பட்டியலிட்டிருக்காங்க. குறிப்பாக ஏற்றுமதிக்குன்னு சொல்லி பார்த்தா உணவு பதப்படுத்துதல், அதுக்கடுத்து தென்னை நார் சார்ந்த தொழில்கள், அதுக்கடுத்து ஆயத்த ஆடைகள், ரெடிமேட் கார்மெண்ட்ஸு, இந்த மாதிரியெல்லாம் ஏற்றுமதி சார்ந்த தொழில்களும், உள்நாட்டு சேவை மற்றும் உற்பத்தி தொழில் அப்படின்னு சொல்லி பார்த்தா ரைஸ் மில்லு, ஸ்பின்னிங் மில்லு, மளிகை கடை, அதுக்கடுத்து ட்ரேடிங் அதாவது மொத்த மற்றும் சில்லறை விற்பனை, அதுக்கடுத்து பியூட்டி பார்லரு, உடற்பயிற்சி நிலையம், வாடகை காரு, ஆம்புலன்ஸு, இந்த மாதிரி புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய தொழில் மற்றும் ஏற்கனவே ஒரு தொழில் இருக்கும் அதை விரிவுபடுத்துறதுக்காக லோன் வேணும் அப்படின்னா அதை கூட இந்த ஸ்கீம் மூலியமாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இது குறிப்பாக இந்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்காக இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மானியத்தோட உச்சபட்ச லிமிட் என்ன அப்படின்றத சொல்லிடுறேன். அதாவது உற்பத்தி தொழிலுக்கு அதிகபட்சமாக 1 கோடி மானியம், சேவை தொழிலுக்கு 75 லட்சம் மானியம், ட்ரேடுக்கு வந்து 50 லட்சம் மானியம். இதை வந்து திருப்பி செலுத்துறதுக்கான காலம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 10 வருஷம் சொல்லியிருக்காங்க. 6% வட்டி மானியமும் இதில் வந்து உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தமிழக அரசு கொண்டு வந்த திட்டம். ஸோ இதை வந்து நீங்கள் அவைல் பண்ணணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு வெப்சைட் அட்ரஸ் கொடுக்குறேன். அதாவது msmeonline.tn.gov.in அப்படின்ற தளத்துக்கு போயிட்டு இந்த ஸ்கீமை வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். அதாவது அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன்ஸ் ஸ்கீம் அல்லது AABCS அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்து அதன் மூலியமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். கண்டிப்பாக இது வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு தான் இந்த திட்டம் வந்து பொருந்தும். ரெண்டாவது, இது வந்து எந்த தொழிலுக்கெல்லாம் வந்து இது அப்ளிகபிள் ஆகாது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக அந்த earth movers, JCB, tipper lorry, so இந்த மாதிரி வியாபாரங்களுக்கு வந்து, அதாவது கட்டுமானம் சார்ந்த தொழில்களுக்கு வந்து இது வந்து அப்ளிகபிள் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் இந்த தொழில் மூலிமா பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தனி நபர், அதாவது proprietorship, partnership, private limited company எதுவாக இருந்தாலும் அந்த கம்பெனி இந்த மாதிரி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினராக ஆரம்பிக்கப்பட்டிருந்துச்சுன்னா அவங்க வந்து இதை அப்ளை பண்ணலாம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கு இது தேவையோ, இந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியுமோ அவங்க வந்து பயன்படுத்திக்கங்க.